இன்னும் இரண்டு நாளில் மூன்றாம் உலகப் போர் வெடிக்கும், பிரபல ஜோதிடர் கணிப்பு. மிரண்டு பார்க்கும் உலக நாடுகள். இந்தியாவைச் சேர்ந்த பிரபல ஜோதிடர் ஒருவர் இன்னும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மூன்றாம் உலகப் போர் தொடங்கும் என்ற பகீர் கணிப்பை வெளியிட்டுள்ளார். ஏற்கனவே உக்ரைன் ரஷ்யா மோதல், இஸ்ரேல் போரை துல்லியமாக கணித்த இவர் இப்போது மூன்றாம் உலகப் போர் குறித்து இந்த கணிப்பை வெளியிட்டிருக்கிறார். இது சர்வதேச அளவில் ரொம்பவே முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. வரும் காலத்தில் என்ன நடக்கும் என்பதை முன்கூட்டியே தெரிந்து கொள்ள யாருக்குத்தான் ஆசை இருக்காது? இதன் காரணமாகவே எதிர்காலத்தை கணித்துச் சொல்லும் ஜோசியக்காரர்களுக்கு எப்போதும் அதிக மவுசு இருக்கிறது. ஜோசியக்காரர்கள் நமது வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதை சொல்ல முயல்வார்கள். ஆனால் சிலருக்கு உலகில் வரும் காலத்தில் என்ன நடக்கும் என்பதை கூட துல்லியமாக கணிக்க முடியும். பாபா வாங்கா அப்படியோர் அரிய சக்தியை பெற்றவர். அவர் வரும் காலத்தில் என்னவெல்லாம் நடக்கும் என பல கணிப்புகளை விட்டு சென்றார். அதில் அமெரிக்க இரட்டை கோபுர தாக்குதல் தொடங்கி பல விஷயங்கள் அப்படியே நடந்துள்ளன. அவரை போலவே பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த நாஸ்ட்ராடாமஸ் என்பவர் இருக்கிறார். ஆயிரத்தி ஐநூறுகளில் வாழ்ந்த இவரது பல கணிப்புகளும் அப்படியே நடந்துள்ளன. இதனால் இந்த நாஸ்ட்ராடாமஸுக்கு எப்போதுமே ஒரு மதிப்பு இருக்கும். இதற்கிடையே இந்திய நாஸ்ட்ராடாமஸ் என்று அழைக்கப்படும் பிரபல ஜோதிடர் உலக போர் குறித்து சில பகீர் கணிப்புகளை வெளியிட்டுள்ளார். அவரது இந்த கணிப்புகள் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அதாவது இன்று ஆகஸ்ட் நான்கு அல்லது நாளை ஆகஸ்ட் ஐந்தாம் தேதிகளில் மூன்றாம் உலக போர் தொடங்கும் என்று அவர் எச்சரித்துள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் போர் மற்றும் ரஷ்யா உக்ரைன் மோதலை சரியாக முன்கூட்டியே கணித்த அவர் இப்போது உலக போர் குறித்து கணித்துள்ளார். புவிசார் அரசியல் மோதல்கள் எல்லாம் சேர்ந்து மூன்றாம் உலகப் போராக வெடிக்கும் என்பதே அவரது கணிப்பாகும். இந்த கணிப்புகளை செய்தவர் வேறு யாரும் இல்லை, பிரபல ஜோதிடர் குஷால் குமார் தான். அதே நேரம் மூன்றாம் உலகப் போர் குறித்து குஷால் குமார் கணிப்பது இது முதல் முறை அல்ல. இருப்பினும் உக்ரைன் இஸ்ரேல் போர்களைப் போல மூன்றாவது உலகப் போர் குறித்த இவரது கணிப்புகள் நடக்கவில்லை. முன்னதாக இவர் கடந்த ஜூன் பதினெட்டாம் தேதி மூன்றாம் உலகப் போர் தொடங்கும் என்று அவர் அறிவித்தார். ஆனால் அந்த தேதியில் எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாமல் கடந்துவிட்டது. பின்னர் ஜூலை இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டுக்குள் மூன்றாம் உலகப் போர் தொடங்கும் என்று கணித்தார். ஆனால் அப்போதும் எதுவும் நடக்கவில்லை. இந்த சூழலில்தான் அவர் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் உலகப் போர் தொடங்கும் என இப்போது மீண்டும் கணித்துள்ளார். இந்த முறையாவது அவரது கணிப்பு உண்மையாக நடக்குமா அல்லது இந்த முறையும் எதுவும் நடக்காமல் உலக அமைதி தொடருமா என்பதை நாம் பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். குஷால் குமார் ஹரியானாவின் பஞ்சகுலாவைச் சேர்ந்த வேத ஜோதிட முறையை பின்பற்றி வருபவர். ஜோதிடத்தில் அவர் எழுதியுள்ள புத்தகங்கள் அமெரிக்காவில் வெளியாகும் பல முன்னணி ஜோதிட இதழ்களில் கட்டுரையாக வெளியாகியுள்ளன. பொருளாதாரம், வானிலை, வணிகம், சர்வதேச மோதல்கள் மற்றும் சர்வதேச விவகாரங்களில் இவரது கணிப்புகள் பலமுறை அப்படியே நடந்துள்ளன.
பிறந்த நேரத்தை மட்டும் சொன்னால் கூட அவர் வாழ்க்கையை மொத்தமாக கணித்து விடுவாராம். ஆனாலும் பாவம், இவரால் இதுவரை மூன்றாம் உலகப் போர் குறித்து மட்டும் துல்லியமாக கணிக்க முடியவில்லை. இந்த முறையாவது இவரது கணிப்பு உண்மையாகுமா என்பதை நாம் பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும்.